ஹே ஆல், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா?
வாமா பார்க்கலாம். சுட சுட சோறு பிளேட்டில் போட்டுறேன். இன்றைக்கி வந்து சூப்பரான லஞ்ச், இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு லஞ்சு பண்ணியிருக்கோம்ப்பா. பாருங்கள், இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி செஞ்சுருக்கேன். இது வந்து சிக்கன் உப்பு கறி. இது வந்து சிம்பிளாக செய்யறது, ஆனால் சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மிளகாலாம் எடுத்து வச்சு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. மிளகாவை எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், நான் சாப்பிட்றேன். எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நானும் என் பொண்ணும் பாருங்களேன், இந்த மிளகாவெல்லாம் வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். வெங்காயம் மிளகாய் எல்லாம் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்போம் சாப்பாடு. அதை பாருங்கள், மழை டைமுக்கு இந்த மாதிரி சிக்கன் உப்பு கறி செஞ்சாச்சு. அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு செஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் குழம்பும் வச்சுருக்கேன். இந்த சிக்கன் உப்பு கறியோட ரெசிபி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ரசம், நைட்டு வச்ச ரசம் இருக்குது, அதை அப்படியே விட்டுட்டேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே, சாப்பிடலாமா?
சாப்பிட்லாமா?